நமது பேராசிரியர் ரங்கமல்லிகா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள்.
மிகச்சிறந்த ஒரு அறிவு வனம் இங்கே கூடியிருக்கிறது. இந்த வனத்தில் மிக அழகான மலர்களாக ஒவ்வொருத்தருடைய வாழ்த்தும் கவிஞர் உமா சுப்பிரமணியம் மீதும் அன்பு நண்பர் சுப்பிரமணியம் மீதும் மனம் வீசி அரங்கை நிறைவு செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மேடையில் நானும் அவர்களோடு சேர்ந்து அவர்களை வாழ்த்துவதில் பெருமை கொள்ளுகின்றேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் என்றுதான் நான் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களை பார்ப்பேன். மிகப்பெரிய பேராளுமை. திரைப்படம் இன்றைக்கு இளைய தலைமுறையை மாற்றி கொண்டிருக்கிறது. ஆனாலும் எனக்கு முன்னால் பேசிய நண்பர் சொன்னதைப் போல திரைப்படத்திலும் நல்ல முத்துக்கள் இருக்கும் என்பதற்கான சாட்சியாக இங்கே எஸ் பி முத்துராமன் ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஒரு பெண்ணிய சிந்தனையாளர், பிரெஞ்சு பெண்ணியவாதி சைமன் தி பவார் என்ற ஒரு பெண்ணியவாதி சொல்லுவார், பெண்கள் பிறப்பதில்லை உருவாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுவார். உமன் is not born அப்படிங்கிறது ஒரு பெரிய கொட்டேஷனே, அது ஒரு மேற்கோள். ஆனால் உருவாக்கப்பட்டாலும் கூட நாங்கள் எங்களுடைய சுயத்தை இழந்து விடுவதில்லை, நாங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம் என்பதற்கான சாட்சியாக ஒரு பெண் அரசியல் ஆளுமையாக உருப்பெறக்கூடிய அற்புதமான பெண்மணியாக திருமதி வனஜா ஐபிஎஸ் அவர்களை நான் பார்க்கிறேன். அப்படியான இந்த மேடை இன்னும் பேராளுமைகள், என்னுடைய அன்பு நண்பர் கவிஞர் ஜெயபாஸ்கர் இருக்கிறார், என் அன்பு தம்பி இதை அழகாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறார் கவிஞர் பாபு சசீதரன், தோழி சேரா உள்ளிட்ட மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லோரையுமே நான் சொல்லியாக வேண்டும். ஒரே ஒரு செய்தியோடு நான் முடித்துக் கொள்ளுகின்றேன். வாழை ஈன்று கொண்டே இருக்கிறது, வாழை ஈனும்.
தென்னை இளநீரை தந்து கொண்டே இருக்கும். இந்த வாழையும் தென்னையுமாக இருப்பவர்கள்தான் உமா சுப்பிரமணியமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சுப்பிரமணியமும். இவர்கள் சமூகத்திற்கு மனித மறு உற்பத்தி என்று சொல்லக்கூடிய குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். அதை போலவே இலக்கியத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு சமூக நெல் மணிகளை தங்களுடைய படைப்புகளாக தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் குடும்பத்தையும் சமூகத்தையும் இரண்டு கண்களாக இரண்டு பேரும் காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கை கொடுத்தே நீண்டு நெடிய ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். இந்த அரங்கம் அத்துணை பேரும் எழுந்து நின்று அவர்களுக்கு கரவொலி தர வேண்டும். அவர்கள் இருவருக்கும் நன்றாக நீங்கள் கைத்தட்டி அவர்களை வாழ்த்தலாம். நிறை செல்வம், நீளாயுள், உயர்ப்புகள், ஓங்கு மெஞ்ஞானத்தோடு வாழ வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர் புதுகை மு தர்மராசன் ஐயா அவர்கள் புதுகை மு தர்மராசன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது சிறப்பு செய்யப்படுகிறது.
மணிக்கணக்கில் வாழ்த்தி மகிழ வேண்டிய இந்த தருணம் மணித்துளிகளிலே முடிக்க வேண்டுமென்ற ஒரு அறிவிப்போடு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் எதை சொல்வது எதை விடுவது என்று தெரியாது. செந்தமிழ் வளர்க்கும் செட்டிநாட்டு மண்ணிலே மலர்ந்த திரு சுப்பிரமணியம் உமா சுப்பிரமணியம் அவர்கள், அவர் உலகம் போற்றிய கவிஞர், கண்ணதாசன் ஊருக்கு பக்கத்திலே இருப்பவர். இதை நினைத்து கொண்டுதான் வந்தேன். ஆனால் நம்ம காசிமுத்து மாணிக்கம் பேசும்போது அறந்தாங்கி தான் அவருக்கு பக்கத்து ஊர் என்றார். ஆனால் செட்டிநாடே இங்கே வந்து அமர்ந்திருப்பது போல திரைப்ப இய திரைப்பட இயக்குனர் இமயம் எஸ்பி முத்துராமன் அவர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி செந்தமிழ் வளர்க்கும் செட்டிநாட்டிலே பிறந்த பிறந்து வளர்ந்த திருமதி உமா சுப்பிரமணியம், திரு சுப்பிரமணியம் அவர்களை வாழ்த்துவதிலே நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். திருமதி உமா சுப்பிரமணியம் இந்த மலரை பற்றி சொல்லும்போது தன் கணவர் தனக்கு தரக்கூடிய ஒத்துழைப்பு, தினமும் நிகழ்ச்சிகளுக்கு நான் தான் அழைத்து போய் வருவேன், திருப்பி அழைத்து வருவேன் என்று சொல்லி கொண்டிருக்க கூடியதை பற்றியெல்லாம் சொன்னார்கள், சொல்லியிருந்தார்கள். எனக்கு அது மிகவும் மகிழ்வூட்டக்கூடிய ஒரு இதய மறுமலர்ச்சி. ஏனென்றால் நானும் அப்படித்தான் தினமும் என்னுடைய மனைவியை கல் பேராசிரியராக இருந்தபோது கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகத்திலும் கொண்டு போய் விட்டு அழைத்து வந்தவன். அந்த வகையில் அந்த கணவரை பற்றி அவர் பெருமையாக பேசி கொண்டிருந்தது. அந்த தம்பதிகள் எவ்வளவு சுகமாக இருக்கிறார்கள் ம என்று என்பதை வெளிப்படுத்துகிறது. நான் சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்று நினைத்தாலும் நேரத்தின் அருமை கருதி ஒரு வாழ்த்து, எல்லோரும் வாழ்த்தியதைப் போல நூறாண்டுகள் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கும் தமிழகத்திற்கும் அவர்கள் தமிழ் தமிழ் மொழிக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுகை மு தர்மராசன் ஐயா அவர்களுடைய துணைவியார் பேராசிரியர் பானுமதி தர்மராசன் அவர்கள் தற்போது வாழ்த்துரை வழங்கவிருக்கிறார்.
அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கங்கள். ஆளுமைகள் அத்துணை பேருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மராஜன் அவர்களின் துணைவியார் என்று கூறினார்கள். இங்கு யாருக்கும் யாரும் துணை அல்ல, எல்லோரும் இணையர்கள் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஒரு பெண்ணியம் என்ற அந்த பெரும் புரட்சியான ஒரு கருத்தை நிலைநிறுத்துவதற்காக உமா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதும் அத்தனை எழுத்துக்களையும் பாராட்டும் வகையிலே நான் பேச வேண்டும் என்று நிறைய நினைத்தேன். ஆனால் ஒரு நிமிடம்தான் வழங்கியிருக்கிறார்கள். எனினும் ரெண்டு நிமிடம் சரி, எனினும் அத்தனை பெண்ணியவாதிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். வனிதா அவர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்கள். அத்தனை பேருக்கும், அதாவது பிரேமா அவர்கள், வனிதா, அரங்கமல்லிகா அத்தனை பேரும் எங்களுடைய பெண்ணிய வாரிசுகளாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஆமாம் பேராசிரியர், உங்க பேரு கிருஷ்ணகுமாரி அவர்களும் எங்களுடைய வாரிசுகளாக, அதாவது அவர் சொன்னது போல டி கே எஸ் இளங்கோவன் ஐயா கூறியது போல சங்க காலத்தில் இருந்த அந்த பெண்ணிய உரிமை என்பது மீட்டெடுக்கப்படுகிறது.
கிருஷ்ணகுமாரி
அதன் வாரிசுகளாக நாங்கள் விளங்குகிறோம். அந்த முறையில் எங்களை ஆதரிக்கும் எங்களுடைய நண்பர்களாக, எங்களுடைய அண்ணன்மார்களாக, எங்களுடைய சகோதரர்களாக, எங்களுடைய நண்பர்களாக விளங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகள். பெண்ணிய வாரிசான உமா சுப்பிரமணியமும் சுப்பிரமணியம் அவர்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்ந்து தமிழ் பணி இலக்கிய பணி செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெயபாஸ்கரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன். இரண்டு நிமிடங்களில் முடித்துக் கொள்ளுமாறு ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நான் சீக்கிரமே முடிச்சுக்குவேன். ஜாகுவார் தங்கம் சார் போல எனக்கு எந்த சண்டையும் தெரியாது.
இங்கே வந்து பாபு சசி சசிதரன்கிட்ட நம்மளை பாதுகாத்துக்கன்னா ஒரு ரெண்டு சண்டையாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் நான் சீக்கிரமே என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். விட்டால் பேசிகிட்டே போகலாம். அற்புதமான விழா அந்த விழா. அம்மா வனிதா அவர்கள் பேசினாங்க. அதுதான் இந்த விழாவுக்கான ஒட்டுமொத்த செய்தி. சிறப்பான முழுமையான உரையை கேட்டோமா, ரொம்ப நன்றி. அழகான பேச்சு, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ரெண்டு மூணு செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் விட்டுறேன் ரெண்டு நிமிடத்துக்குள்ளே. முதலாவதாக ஒரு செய்தி, அழகான ஒரு மலர். நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இதில் எழுதியிருக்கிறார்கள் சிறந்த கட்டுரைகள். இந்த கட்டுரைகளை இந்த மலரை வாங்கும்போது பார்த்தா விலையே அவங்க போடலை, அன்பளிப்பை தான் கொடுக்குறாங்க. ஆனால் இதன் தயாரிப்பு செலவுக்காக நீங்கள் இந்த மலருக்கான விலை கொடுத்து நீங்கள் மலரை வாங்க வேண்டும். முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு குடும்பம் கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான சான்றாக அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க. அது ரெண்டு முக்கியமான செய்தி. அந்த செய்தியைத்தான் தங்களது தலைமுறைகளுக்கு அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய தலைமுறைக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேர பிள்ளைங்கெல்லாம் பார்க்குறாங்க இந்த காட்சியை. அவங்க அவங்களுடைய முன்னோர்களை இதே போல் சிறப்பு செய்வாங்க. இதை தான் வாழையடி வாழைன்னு சொல்லிட்டு நான் ஒரு கவிதை எழுதினேன். அழகாக வந்து அந்த கவிதை உமா சுப்பிரமணியத்துக்கு பொருந்தாது. உபயோகப்படும் என்று நான் கற்ற அனைத்தையும் உபயோகமற்றதாக மாற்றியது நீங்களே கூடி முடிவு செய்த அந்த சுபயோக சுபதினம். ஒப்பாரியின் துயரம் துணிக்கிற நாதசரமும் இடியின் மிரட்டல் துணிக்கிற தவுளும் சேர்ந்து கும்மாளமிட்டு அடங்கியதற்கு பிறகான நாட்களில் நான் என்னுடைய எழுதுகோலை வீசிவிட்டு உன் கரண்டியை கையில் எடுத்தேன். என் ஓவிய தூரிகையை தூக்கி தூர போட்டுவிட்டு உன் துடைப்பத்தை பிடித்தேன். தரையில் உதைத்த என் நடன சதங்கைகளை உதிர்த்து விட்டு உன் கொலுசுகளையும் மெட்டிகளையும் அழுது கொண்டே அணிந்து கொண்டேன். என் விளையாட்டு ஆடைகளையெல்லாம் வேக வேகமாக களைந்தெறிந்து உன் கூரை புடவைக்குள் குடியேறினேன். என்னை நிமிர்த்தும் என்று நான் கற்ற கல்வி நம் பிள்ளைகளின் கல்விக்கு அடியுரமாக மாறியது. இத்தனைக்கு பிறகும் நான் பாதுகாத்து வைத்திருக்கும் என் பாடல்களை குளியலறையின் தனிமையில் அவ்வப்போது கண்ணீரோடு சேர்த்து நான் கரையை விடுகையில் அதையும் மறித்து போதும் வா என்கிறாய் நீ கணிப்பொறியின் முன் உட்கார்ந்து கொண்டு என்று தன் கணவனை பார்த்து மனைவி சொல்வதாக அந்த கவிதை. நான் இதை இங்கு ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த கவிதை உமா சுப்பிரமணியன் அவர்களுக்கு பொருந்தாது. அவரது கணவர் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். மிகச்சிறந்த இணையர். மிக முக்கியமான செய்தி, நாம் எல்லோரும் அவரை வாழ்த்துகிறோம், அவருடைய நெடுங்காலம் வாழ வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் அவருடைய இலக்கிய வாழ்க்கைக்கு, அவருடைய திரைப்பட துறை சார்ந்த பாடல் வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இதுதான் கேள்வி. இங்கே வந்திருக்கிற மாம்பழம் சந்திரசேகரன் அவர்கள் அடுத்த வாழ்த்துரைக்கு இருக்கிறார்கள். அவருக்கும் கத்தி இருக்கிறது. ஒரு நிமிடமோ ரெண்டு நிமிடமோ தெரியவில்லை. ஆனாலும் கூட அது வந்து அவருடைய திரைப்படத்தில் உமா சுப்பிரமணியம் பாடல் எழுதியிருக்காங்க. அவருடைய திரைப்படத்தில், அவர் தயாரித்த திரைப்படத்தில் உமா சுப்பிரமணியம் பாடல் எழுதியிருக்காங்க. அப்போ அவருக்கு நியாயம் பண்ணியிருக்கிறார். ஆக என்னுடைய இலக்கிய தொடர்புக்கு உட்பட்டு உமா சுப்பிரமணியம் அவர்கள் எங்கேயுமே இனிமேல் பயன்படுவார்கள். அம்மா அரங்கமல்லிகா தோழர்களும் அவ்வாறே செய்வார்கள். அவருடைய இலக்கிய திறமைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற கேள்வியோடு, அதை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இந்த குறைவான நேரத்துக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக மாம்பலம் திரு சந்திரசேகரம் ஐயா அவர்கள், மாவட்ட அவைத்தலைவர், திமுக சென்னை தென்மேற்கு மாவட்ட தென்மேற்கு மாவட்டம் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க சுருக்கமாக இரண்டு நிமிடங்களில் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
மணிவிழா காணும் இந்த அவைக்கு வணக்கம். ரெண்டு நிமிஷம் நம்மளை பேச சொல்லிட்டு அவங்க மூணு நிமிஷம் பேசுகிறாங்க.
சரி, மகிழ்ச்சி. நம்முடைய உமா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த அறுபதை மணி விழாவை காண்பது போல ஒரு மகிழ்ச்சியானது எதுவுமே இல்லை. வருங்காலத்தில் இது போல மணி விழாக்கள் நடக்குமா என்று சந்தேகமாக இருக்கிறது. கல்யாணமே உனக்கு நாற்பது ஐம்பது கடந்து பொண்ணை தேடுறாங்க, பையன் மணமகளை தேடுறாங்க இப்படின்னு சொல்லி நிறைய கண்டிஷனை வச்சு தேடிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே கண்டிஷன் என்னன்னா, வள்ளுவர் சொல்கிறது என்னன்னா, ஒன்று ஒன்றே ஒன்று தான், அன்புடையவளாக இருக்கணுன்றது மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கிட்ட பார்க்கணுன்றாங்க. அப்படி அன்புடையவளாக தேர்ந்தெடுத்துட்டோம்னா நமக்கு என்ன அறுபது என்ன மணி விழா என்ன. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தாத்தா பாட்டி ஆகிட்டாங்க. இந்த இதுவிலே கொள்ளு தாத்தா எடுத்தவர் ஒருத்தர் தான், எஸ்பிஎன் மட்டும்தான். அதுக்கு அடுத்து இளமையான கொள்ளு தாத்தா நான் தான். என் ப என் பையனே தா தாத்தா பாட்டி ஆகிட்டாங்க. ஓ, ஒரு இளமையானவர் இருக்கார். தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா எடுத்துட்டீங்களா? கொள்ளு தாத்தா பாருங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, நான் ஒரு மூணு பேர். என் வயது ஒருத்த எங்களுடைய தலைவர் இருக்கிற இளங்கோவன் ஐயா அவர்கள், அவர் வந்து தாத்தாவாக தான் இருக்கார். அதனால் எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்த்துக்கள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல் நாங்கள் எள்ளு தாத்தா ஆனாலும் சரி உங்களை வந்து வாழ்த்தக்கூடிய அந்த இளமையோடு இருப்போம். காரணம், தமிழ் நம்ம கூட இருக்குங்க. தமிழ் இளமையானது. தமிழ் நம்ம கூட இருந்தால் நாம் எப்பயுமே இருப்போம். இன்னொரு செய்தி ஜெயபாஸ்கரன் சொன்னார். அவர் வந்து பாடலாசிரியர்னு போட்டிருக்கார். அதுக்கு காரணமானவர்கள் நானும் ஒருத்தன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு திரைப்பட பாடல் என்னுடைய படத்தில் பாடினார், கொடுத்தார், எழுதினார். அது மிகச்சிறந்த பாடல் அது. அப்படி இங்கே திரைத்துறையை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க, இலக்கியத்துறையை சார்ந்தவங்களும் இருக்காங்க. அத்தனை பேருடைய அன்பையும் பெற்றவராக இன்றைக்கு இருக்கிறார். தமிழ் இலக்கியத்தில் ரெண்டே ரெண்டு தாங்க வாழ்க்கைன்றது, அவ்வளோதான். ஒன்று அகநானூறு, இன்னொன்று புறநானூறு. வெளி வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும், உள் வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும். குடும்ப வாழ்க்கையில இது போல் மணிவிழா காணணும், எண்பது வயது கடந்து அப்படி காணணும். இப்படி வளர்ந்துக்கினே இருக்கிறது தான் வெற்றி. இந்த வெற்றி பெறணும்னா வள்ளுவர் ஒரே ஒரு சூத்திரத்தை தான் சொல்லுவார். உலகத்தில் நீ புறநானூறில் ஜெயிக்கிற வெற்றி பெறணும், போராடணும், அப்படின்னா மற்றவனை தோக்கடிக்கணும். ஆனால் இந்த அக வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று தான், நீ மனைவியிட எவன் தோற்று போகிறானோ அவன் குடும்பத்தில் ஜெயிக்கிறான்றார் வள்ளுவர். அதனால் சுப்பிரமணியா அடிக்கடி தோற்று மனைவி ஜெயிச்சிருக்காங்க, மனைவி அடிக்கடி தோற்று சுப்பிரமணியம் ஜெயிச்சிருக்கார். அதுதான் சின்ன சூத்திரம். எனவே ஊடலில் தோற்றவர் வென்றார், வள்ளுவர் சொல்கிறது. ஊடலில் தோற்றவர் வென்றார், அது ஒன்றும் கூடலில் காணப்படும். அவ்வளோதான் வாழ்க்கைன்றது. ஜெயிக்கணும்னா குடும்ப வாழ்க்கை பொண்டாட்டிக்கிட்ட தோற்று போங்க என்றார் வள்ளுவர். சொல்றது கேட்போம். வணக்கம், நன்றி.
நன்றி ஐயா.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க இருப்பவர் மெய்ரூஸ் வெல்ட் ஐயா அவர்கள். இவர் வந்து ஒரு முன்னாள் வங்கி அதிகாரி, சமூக செயற்பாட்டாளர். பட்டுக்கோட்டையின் பட்டு மனசு என்ற இவருடைய வாழ்க்கை அனுபவங்களை விளக்கும் நூலை தினமலர் நிருபர் சிவகுமார் அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறார். ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். எழுத்தாசிரியர் திரைப்படலாசிரியர் உமா சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் அவர்களுடைய மணிவிழா வெகு சிறப்பாக எதிர்பார்க்காத வண்ண வகையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அறிஞர் பெருமக்கள் பலரும் வந்து வாழ்த்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை இந்த மணிவிழா தம்பதியை பெற்றிருக்கின்றனர். குறிப்பாக திரு முத்துராமன் அவர்கள், திரைப்பட இயக்குனர் திரு டி கே எஸ் இளங்கோவன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் விஜி சந்தோஷம், திருமதி வனிதா ஐபிஎஸ் அவர்கள், ஜக்குவார் தங்கம் அவர்கள், தூத்துக்குடியிலிருந்து வந்து நூலை பெற்ற குல்ஷாத் அவர்கள் மற்றும் திரு மாம்பழம் சந்திரசேகர் அவர்கள், திருமதி பிரேமா அவர்கள், அரங்க மல்லிகா அவர்கள் போன்றவர்களெல்லாம் இங்கே வாழ்த்தி சென்றிருக்கிறார்கள். இங்கே நான் குறிப்பிட வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்னவென்றால், திருமதி உமா சுப்பிரமணியம் அவர்கள் குழந்தை உள்ளம் கொண்டவர். அதனால்தான் குழந்தை இலக்கியங்களை நிறைய படைத்திருக்கின்றார். அவருக்கு உற்ற துணையாக இருப்பவர் அவருடைய கணவர் சுப்பிரமணியம் அவர்கள். இருவரும் மனமொத்த தம்பதிகள். ஒவ்வொரு உறவையும் புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல சேவையை, தமிழுக்கு சேவையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நீண்ட காலம், நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து இதுபோல நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டி இறைவனை வேண்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. நான் எழுந்து வருவதற்குள்ள ஐயா அவர்களே தன்னுடைய உரையை முடித்து கொண்டார். எல்லோரும் இப்படி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக வாழ்த்தரங்கத்தில் வாழ்த்து உரைக்க இருப்பவர் முனைவர் மு இ குல்ஷாத் ஐயா அவர்கள். இவர் வந்து ஒருங்கிணைந்த இயற்கை வேளாண்மை பயிற்சி கல்லூரி கோவில்பட்டியிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். நிர்வாக இயக்குனர், தலைமைச் செயல் அலுவலர் மு இ குல்ஷாத் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன். வாங்க ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற ஆளுமைகளுக்கு முன்னால் நான் சாமானியன். இருந்தாலும் என்னென்னா, எல்லாருக்கும் சாப்பாடு முக்கியம் இல்லையா? அது மாதிரி விவசாயம் முக்கியம். அதுலேயும் இயற்கை விவசாயம் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இந்த உமா சுப்பிரமணியம் வந்து நாங்கள் சந்திக்கும்போது சொன்னாங்க, அந்த மாதிரி மணி விழாக்கு வாங்கன்னு. நானும் வர்றேன்னே. நூல் வாங்கிக்கங்கன்னாங்க, வாங்கிக்கிறேன்னே. ஆனால் என்ன பிரம்மாபடுத்தி இப்படி முக்கியமாக போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் அதை அது எல்லா ப- இறைவனுக்கு அல்லாவுக்கும் நன்றி, இவங்களுக்கும் நன்றி. இங்கே என்ன சொல்ல வரேன்னா, time and soil cannot be created. உங்களால் நேரத்தையோ கடந்து போன நேரத்தையோ அஹ், மலடாகி போன மண்ணையோ திரும்ப கொண்டு உருவாக்க முடியாது. அதனால் மண்ணை மலக்கா மலடாக்கிட்டு இருக்கோம். கொரோனா பீரியடில் எது நடந்தாலும் நல்லா விவசாயம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுபோல் இயற்கை விவசாயத்தையும் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி அதே நேரத்தில் இயக்குனர் ஐயா எஸ் வி முத்துராமனுடைய படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன். ப நான் தீவிர எம்ஜிஆர் ரசிகன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் என்ன சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் வந்து அதிகமாக சொட்டோட அவர் பேச மாட்டார், மக்களோட மொழியில் பேசுவார். அது மாதிரி இயற்கை வேளாண்மை மக்களோட மொழியில் சொல்கிற, நாம் ஏ விவசாயி சேத்துல கால் வைக்கலைன்னா நாம் சோத்துல கை வைக்க முடியாது. அதனால் விவசாயிகள் தான் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு. அவங்கள நம்ம பாராட்டணும், காப்பாற்றணும், அவங்கள ஊக்குவிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த மூன்று ரெண்டு நிமிஷத்தில் பேசணும், மூணு வார்த்தையில் சொல்லணுங்கிறாங்க. சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தில் அவர் எஸ் வி சுப்பு ஐயாட்ட அந்த ஜெயசித்ரா ஒரு ப மூணே வார்த்தையில் சொல்லுங்கம்மா. பொண்ணு கேட்டு வந்தவங்க சரியாக சொல்லலைன்னு வெளி வெளியே எந்திரிச்சு போங்கடா முண்டங்களான்னு அந்த வசனம். ஆனால் இங்கே என்னென்னு சொல்கிறேன்னா, இன்று போல் என்றும் வாழ்க. இவர்கள் இன்னும் மேன்மேலும் வாழ்ந்து பவள விழாவை கண்டு இன்ஷால்லா நான் ஆயுளோடு இருந்தால் நானும் வந்து கலந்துக்குவேன். இந்த மேடை எனக்கு புதுசு, நான் பல மேடைகள் கண்டாலும் இந்த மேடை எனக்கு ஒரு புது அனுபவத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்துருக்கேன்னு கூறி மிக்க நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.